Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to sewclasstamil. எல்லாருக்கும் தீபாவளி எப்படிங்க போச்சு? நல்லா போச்சுங்களா? நான் கிளாஸ் எடுத்து ஒரு பத்து நாள் இருக்கும். நானும் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டேன். அதனால் தீபாவளிக்கு என்னால் கிளாஸ் போட முடியல. இப்போ இனிமேல் நம்ம பார்க்க தியரி கிளாஸ் முடிச்சிட்டோம். இனிமேல் நம்ம பார்க்க போகிறது கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங், இதை தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு கிளாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கர்ச்சீஃப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பிகினர்ஸ்க்கு கர்ச்சீஃப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் புரியும். அதனால் கர்ச்சீஃப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டுவெண்ட்டி வரைக்கும் தியரி கிளாஸ் முடிஞ்சுது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் டுவெண்ட்டி ஒன், இதில் ஹேண்ட் கர்ச்சீஃப் கர்ச்சீஃப் பற்றி பார்க்க போகிறோம். கர்ச்சீஃப் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ரெடிமேட் சைஸ் வந்து நாற்பது சென்டிமீட்டர், நீளமும் நாற்பது சென்டிமீட்டர், அகலமும் நாற்பது சென்டிமீட்டர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு சென்டிமீட்டரில் தான் நான் சொல்லி தருவேன்ட்டு. இது இன்ச் அளவு கிடையாதுங்க, சென்டிமீட்டர் அளவு தான். சில இடத்துல நம்ம இன்ச் அளவு யூஸ் பண்ணுவோம். இப்போ அந்த கர்ச்சீஃப் வந்து ஆண்களுக்கு எப்படி தைக்கிறது, பெண்களுக்கு எப்படி தைக்கிறது. ஆண்களோட அளவு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சென்டிமீட்டர் இன்ட்டு ஃபார்ட்டி, அதான் நீளம் அகலம், நீளம் இன்ட்டு அகலம், forty centimetre into forty centimetre, forty two centimetre இருக்கலாம், இல்லைன்னா ஃபார்ட்டி ஃபைவ். இந்த மூணு அளவில் நம்ம ஜென்ஸுக்கு வந்து கர்ச்சீஃப் தைக்கலாம். பெண்களின் அளவு thirty eight centimetre into thirty eight centimetre, thirty six twenty centimetre into thirty six centimetre, நம்ம thirty four into thirty four. இது வந்து பெண்களுக்கு தைக்கக்கூடிய ஹேண்ட் கர்ச்சீஃபோட அளவு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் அளவு. குழந்தைகளுக்கு thirty centimetre thirty centimetre, twenty six centimetre into twenty six centimetre. இது வந்து குழந்தைகளோட அளவு. இப்போ விளக்கம் பார்த்தீங்கன்னா கைக்குட்டை நான்கு ஓரங்களிலும் மடித்து அடிக்கப்படுகிறது. ஹேண்ட் கர்ச்சீஃப் வந்து நாலு ஓரங்களிலும் நம்ம மடித்து அடிப்போம். அலங்கார தையலான ஹெரிங் போன் ஸ்டிச், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கோம். Herring bone stitch, loop stitch போன்ற மடிப்பின் ஓரங்களை அழகுபடுத்தலாம். அதை யூஸ் பண்ணி நம்ம ஹெம்மிங் மாதிரி எம்ப்ராய்டரி ஸ்டிச் மாதிரி போட்டு அழகுபடுத்தலாம். நெக்ஸ்ட் வந்து ரோல்டு ஹெம்மிங் மூலம், அதாவது ரோல்டு ஹெம்னா துணியை உருட்டி அதில் ஹெம்மிங் மூலம் இழைகள் எடுத்து ஹெம்மிங் ஸ்டிச் தைக்கலாம். அந்த ஓரங்களை அழகுபடுத்துறதுக்கு சொல்கிறாங்க. மொத்தமான துணிகள், இதுக்கு என்னென்ன துணி வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்வாயில், ஹேம்பிரிக், கைத்தறி, கதர் போன்ற துணிகளை வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் மொத்தமாக இருக்கணுங்க, அப்போ தான் ஹேண்ட் கர்ச்சிஃப் வந்து வேர்வெல்லாம் இழுக்கும். துணியோட ரகங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் வித்துன்னு இருக்குது, டபுள் வித்துன்னு இருக்குது. அதாவது துணியோட அகலம் தான் சொல்லுவாங்க, single width, double width. Single width துணியோட அகலம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா தொண்ணூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கும். துணியோட அகலத்தை பொறுத்து தான் நம்ம ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ட்ரெஸ்ஸோ எத்தனை எவ்வளோ வரும், எவ்வளோ துணி தேவை, இந்த துணியோட அகலத்தை வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். இப்போ டபுள் வித்தில் வந்து துணியோட அகலம் வந்து நூற்றி பதினேழு சென்டிமீட்டர். இப்போ ரெடி சைஸ் நாற்பது, அதாவது ஹேண்ட் கர்ச்சீஃபோட ரெடி சைஸ் வந்து ரெடிமேட் சைஸ் வந்து நாற்பது சென்டிமீட்டர் என்றால் பத்து கைக்குட்டைகள் தைக்க எவ்வளோ துணி தேவை, இது நம்ம வந்து கணக்கு போடணும். இப்போ நாற்பது சென்டிமீட்டர் உள்ள ஒரு கைக்குட்டையை பத்து கைக்குட்டைகள் தைக்க எவ்வளோ துணி தேவைன்னு நம்ம கால்குலேஷன் பண்ணோம். கைக்குட்டையின் ரெடி சைஸ் வந்து நாற்பது சென்டிமீட்டர் போட்டுக்கிட்டோம். ஒரு பக்க அளவு ஒன்றரை சென்டிமீட்டர் எனில், அதாவது ஒரு பக்க தையல் அளவு, தையல் உள்மடிப்பு ஒரு அரை சென்டிமீட்டர், வெளிமடிப்பு ஒரு ஒரு சென்டிமீட்டர் விடுவோம், அதை வந்து ஒன்றரை சென்டிமீட்டர் அதையும் சேர்த்துக்கணும். எனில் இரு பக்க மடிப்பளவு ஒரு பக்கத்துக்கே ஒன்றரை சென்டிமீட்டர், அப்போ அந்த பக்கத்துக்கும் த்ரீ சென்டிமீட்டர் வருது மொத்தம். அதாவது கட் சைஸ் வந்து மொத்தம் வந்து நாற்பத்தி மூணு சென்டி, இந்த மூணு சென்டிமீட்டரை நம்ம சேர்த்துக்கணும். கட் சைஸ் வந்து நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர். துணி இப்படி இருக்குன்னா துணி மேலே நம்ம நாலு பக்கமும் வந்து ஒரு ஒன்றரை சென்டிமீட்டர் விடுவோம். மேலே ஒன்றரை சென்டிமீட்டர், கீழே ஒன்றரை சென்டிமீட்டர், அதை தான் சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு. அது மாதிரி இந்த சைடும் நம்ம கால்குலேஷன் பண்ணணும். இந்த பக்கம் ஒன்றரை சென்டிமீட்டர், இந்த பக்கம் ஒன்றரை சென்டிமீட்டர். இப்போ இந்த பக்கம் கால்குலேட் பண்ணும்போது மூணு சென்டிமீட்டர் கூட்டிக்கணும். நீள வட்டத்தில் கூட்டும் போதும் அந்த மூணு சென்டிமீட்டரை நம்ம கூட்டிக்கணும். துணியின் அகலம் தொண்ணூற்றி ரெண்டு சென்டிமீட்டர், ஒரு நீளத்தில் நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர், நீளத்துலேயும் நமக்கு நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் வரும். எடுத்துக்கொண்டால் அகலத்தில் இரண்டு கைக்குட்டைகள் தைக்கலாம். அகலத்தில் நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு கூட்டினீங்கன்னா எண்பத்தாறு, அதாவது ரெண்டு தான் தைக்கலாம். அப்போ ரெண்டு துணி தான், ரெண்டு கைக்குட்டைகள் தான் வந்து அகல வட்டத்தில் தைக்க முடியும். இப்போ நீள வட்டத்தில் நமக்கு ஒரு அவங்க வந்து பத்து ஹேண்ட் கர்ச்சீஃப் கேட்டிருக்காங்க. பத்து கர்ச்சீஃப்க்கு எப்படி நம்ம வந்து துணி வந்து அவங்க கிட்ட சொல்லணும், அளவு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அகல வாட்டத்தில் நமக்கு ரெண்டு கர்ச்சீஃப் தான் வருது. இப்போ நீளத்தில் வந்து உங்களுக்கு அஞ்சு நீளம் தேவை. நாற்பத்தி மூ அப்போ வந்து என்ன பண்ணோம், நாற்பத்தி மூணு நீளத்துலேயும் நமக்கு அதே அளவு தான், நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் தான். நாற்பத்தி மூணு இன்ட்டு அஞ்சு இரநூத்தி பதினஞ்சு சென்டிமீட்டர். இது ரெண்டு ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி வச்சுக்கணும். அதாவது இரநூத்தி பதினஞ்சுனா நூறு சென்டிமீட்டர் வந்து ஒரு மீட்டர். அப்போ இரநூத்தி பதினஞ்சுனா இரநூறு மீட்டர் வந்து ரெண்டு மீட்டர். ஆக பத்து கைக்குட்டைகள் தைக்க ரெண்டு மீட்டர், மீதி இருக்கிறது பதினஞ்சு சென்டிமீட்டர் துணி தேவை. அவங்க கிட்ட சொல்லும்போது ரெண்டே கால் சென்டிமீ ரெண்டே கால் வேணும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு மீட்ரு பதினஞ்சு சென்டிமீட்டர் தான் ரெண்டே கால் மீட்டருன்னு சொல்லுவாங்க. இல்லை ரெண்டரை மீட்டர் எடுத்துக்கிறதுனால கொஞ்சம் கூட கூட நீங்கள் சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் டபுள் வித்தில் பார்த்தீங்கன்னா துணியோட அகலம் வந்து நூற்றி பதினேழு சென்டிமீட்டர். கைக்குட்டையின் ரெடி சைஸ் வந்து இதில் வந்து வேறு அளவு போட்டிருக்கோம், முப்பத்தி ஆறு இன்ட்டு முப்பத்தி ஆறு. அதாவது இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா பன்னெண்டு கர்ச்சிஃப் தைக்க எவ்வளவு துணி தேவை. அதே மாதிரி தான் நம்ம வந்து கணக்கு போடணும். ரெடி சைஸ் வந்து முப்பத்தி ஆறு சென்டிமீட்ரு, உள் மடிப்பும் வெளி மடிப்பும் ஒன்றரை சென்டிமீட்டர் ஒரு பக்கத்துக்கு, இன்னொரு பக்கத்துக்கும் சேர்த்துக்கணும். அப்போ த்ரீ சென்டிமீட்டர். கட் சைஸ் வந்து அந்த த்ரீ சென்டிமீட்டர் தேர்ட்டி சிக்ஸோட த்ரீ சேர்த்திங்கன்னா தேர்ட்டி நைன் சென்டிமீட்டர். எனில் அகலத்தில் மூணு கர்ச்சிஃப் தைக்கலாம். இது வந்து டபுள் வித்துன்றதுனால மூணு கர்ச்சிஃப் தைக்கலாம். ஆக பன்னெண்டு கர்ச்சிஃப் தைக்க நாலு நீளம் தேவை. நீள வாட்டத்தில் நம்ம இந்த அளவுப்படி கணக்கு போட்டோம்னா நாலு நீளம் தேவை. அவங்களுக்கு தேவையான அளவு பன்னெண்டு கர்ச்சிஃப்க்கு நாலு நீளம் தேவை. அப்போ தேர்ட்டி நைன் இன்ட்டு நாலு நூற்றி ஐம்பத்தாறு சென்டிமீட்டர். நூறு சென்டிமீட்டர் வந்து ஒரு மீட்டர். அப்போ ஒன்றரை செ ஒன்றரை ஒன்றரை மீட்டர் துணி தேவை. அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றரை மீட்டர் துணி தேவை. ஒன்றரை மீட்டருன்றது கொஞ்சம் ஒன்று அறுபது ஒன்று அறுபது எடுங்கன்னு நம்ம சொல்லணும். இல்லை ஒன்று எழுபது, இல்லை ரெண்டு மீட்டர் எடுத்தாலும் ஓகே தான். அந்த மாதிரி தான் துணியோட அளவு வந்து நம்ம சொல்லணும். இப்போ வாங்க கட் பண்ணுறது பார்க்கலாம். இப்போ ஒரு காட்டன் கிளாத் எடுத்திருக்கோம். சும்மா உங்களுக்கு ரஃப் யூஸ்க்காக தைக்க கா தைக்க காமிக்கிறதுக்காக நான் இதை எடுத்திருக்கேன். துணியை ஃபஸ்ட்டு ஓரத்தை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இந்த கரபாகம் தான் வந்து நீளவாட்டம் சொல்லுவாங்க. இதுதான் வந்து அகலவாட்டம். இப்போ இதுவே நீங்கள் அளந்து பாருங்களேன், சிங்கிள் வித்தா டபுள் வித்தான்னு நமக்கு தெரிஞ்சிடும். இதுதான் வந்து அகலம். இப்போ இன்ச் டேப்பை வச்சு அளந்து பாருங்கள். இது பாருங்கள், கரெக்டாக நூற்றி பதினேழு இருக்குது. இது வந்து டபுள் வித்து. நூறுக்கு மேலே போச்சுன்னா டபுள் வித்து.
இப்படி தான் நம்ம வந்து எந்த துணி கட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி கால்கு கால்குலேட் பண்ணி அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு இப்படி தான் நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு சிங்கிள் வித்தா டபுள் வித்தான்னு பார்த்து அதை வச்சு தான் நம்ம கால்குலேஷன் பண்ணணும். இப்போ நீளம் அகலம் ரெண்டுமே நமக்கு வந்து ஃபார்ட்டி த்ரீ சென்டிமீட்டர் தான். நம்ம ஃபார்ட்டி சென்டிமீட்டர் தான் ஒரு ஒரு கர்ச்சிஃப் தான் நான் தச்சு காமிக்க போகிறேன். இப்போ நீள வாட்டத்துலேயும் அதே நாற்பத்தி மூணு வச்சுக்கோங்க. நாலு பக்கமும் அது மாதிரி வச்சுக்கணும். இப்போ தான் உங்களுக்கு சதுரமாக வரும் கர்ச்சிஃபு. ஃபஸ்ட்டு துணியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி துணியை அயன் பண்ணி வச்சுக்கோங்க, சுருக்கம் இல்லாமல். அயன் பண்ணிங்கன்னா தான் கட்டிங் கரெக்டாக இருக்கும். இல்லைனா எங்கேயாவது லூஸ் கொடுக்கும் வேறு ட்ரெஸ்லாம் தைக்கும் பொழுது. இப்போ இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்கோல் பிடிக்கும் பொழுது இப்படி அரை இதிலே தான் நீங்கள் கட் பண்ணிக்கிட்டே போகணும். ஃபுல்லாக மூடக்கூடாது. ஃபுல்லாக மூடினீங்கன்னா கட்டிங் கரெக்டாக வராது. இப்படி அரை இதில் கட் பண்ணிக்கிட்டே போகணும். நான் கட் பண்ணும்போது பாருங்கள், கத்திரிக்கோலை மூடவே மாட்டேன். திறந்தபடியே கட் பண்ணிங்கன்னா தான் அது கண்டினியூவாக அப்படியே போயிட்டே இருக்கும். இந்த கார்னர் வரும்போது கரெக்டாக அந்த எட்ஜுக்கிட்ட அப்படி நிற்பாட்டிட்டு எடுத்துடணும். துணியை திருப்பி விட்டுக்கோங்க. இது மாதிரி நிறையா ஹேண்ட் கர்ச்சீஃப் உங்களுக்கு தைக்கணும்னா நீங்கள் கிளாத் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நாலாக கூட மடித்து போட்டு நீங்கள் ஒரே கிளா ஒரே இதை ஒரு தடவை கட்டிங்லேயே பண்ணிக்கலாம்.
பாருங்க, கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஓரங்களை மட்டும் நம்ம மடிச்சு அடிக்க போகிறோம். அரை சென்டிமீட்டர் உள் மடிப்பு, ஒரு சென்டிமீட்டர் வெளி மடிப்பு. இந்த நாலு ஓரமும் அப்படியே மடிச்சு அடிக்கணும். இதில் ரைட் சைடு ராங் சைடு பார்த்துக்கோங்க. ராங் சைடு பாருங்கள், லைட் கலராக இருக்குது. ரைட் சைடு வந்து டார்க் கலராக இருக்கும். அது மாதிரி இந்த கரையை பார்த்தீங்கனாலும் தெரியும். கரையில் வந்து இந்த பிரிண்ட் வந்து இந்த கரையில் சில டைம் வந்து சரியாக போடாமல் அப்படியே ஒரு மாதிரி வெளூராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக் கலராக இருக்கும் பிரிண்ட் வந்து. இதில் வந்து மங்கலாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த கரையை வச்சும் புள்ளி புள்ளியாக மேலே எடுத்த மாதிரி இருக்கும். அதை வச்சு நம்ம இது ராங் சைடு, இது ரைட் சைடு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். உள் மடிப்பு ஒரு அரை சென்டிமீட்டர், வெளி மடிப்பு வந்து ஒரு சென்டிமீட்டர். இது ஃபுல்லாக அந்த ஓரத்தில் அப்படியே தச்சுக்கிட்டே வாங்க. இந்த கார்னர் வரும்பொழுது இப்போ இது வரைக்கும் தச்சுட்டு இதோட நிப்பாட்டிக்கணும். நிப்பாட்டிக்கிட்டு இவ்வளோ துணி விட்டிங்கன்னா தான் நம்ம திருப்பி இங்கே மடிப்பு வைக்க தச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக இருக்கும். திருப்பி உள் மடிப்பு வச்சு திருப்பி இப்படி வச்சு இப்படி மடிச்சுக்கணும். இந்த கார்னர் வரும்போது ஊசியை உள்ளே இறக்கிட்டு ப்ரெஷர் ஃபுட்டை தூக்கிட்டு துணியை அந்த சைடு திருப்பிட்டு எந்த சைடில் தைக்கணுமோ அந்த சைடு திருப்பிக்கணும். திருப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே மறுபடியும் மடிப்பு வச்சு நம்ம தைக்கணும். இந்த இடம் வரும்பொழுதே நம்ம இதை மடிச்சுக்கலாம். இந்த கார்னர் வரும்பொழுது பாருங்கள், ஊசியை உள்ளே விட்டுக்கோங்க. அந்த துணியை அந்த துணியை சேர்கிற இடத்துல ஊசி உள்ளே விட்டுக்கணும். விட்டுட்டு இப்படி தூக்கிடணும். தூக்கிட்டு இந்த சைடு தைக்க போகிறோன்னா இந்த சைடு திருப்பிக்கணும். கார்னர் தைக்க கற்றுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு துணி தைக்கலாம் ஈஸியாக இருக்கும். நிறைய இடம் கார்னர் வரும், வளைவு வரும். இதை முக்கியமாக நீங்கள் கற்றுக்கணும்.
அதே தான் எல்லா கார்னருக்கும். இப்போ இந்த கார் நாலு கார்னரும் முடிச்சாச்சு. கார்னர்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக வந்து அந்த மூலமாக வளையும் பொழுது நேராக அப்படியே கட்டிங் மாதிரி வரணும். நெக்ஸ்ட் இதில் டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். இந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டிங்கன்னா நல்லா படிமானமாக அழகாக இருக்கும். இல்லை இதுலேயே ரெண்டு ஸ்டிச்சு போடுறதுனால பக்கத்து பக்கத்தில் போட்டுக்கலாம். இல்லைன்னா இது மேலே ஒரு இந்த மேல் பக்கம் ஃப்ரண்ட்டில் எம்ப்ராய்டரி மாதிரி போட்டாலும் அதுவும் உங்களுக்கு அழகாக இருக்கும். இந்த ஓரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரெஷர் ஃபுட்டோட நடுவில் போகிற மாதிரி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பாயிண்ட் அளவு தள்ளி உள்ளே வரும். இதை தான் நம்ம கண்ணு பார்க்கணும். நம்ம இஷ்டத்துக்கு தைச்சோம்னா தையல் கோண கோணலாக வந்துடும்.
முடிக்கும்போது கொஞ்சம் டைட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஹேண்ட் கர்ச்சீஃப் ஃபினிஷ் ஆயிடுச்சு. அந்த சதுரம் கரெக்டாக வந்தால் தான் உங்களுக்கு கர்ச்சீஃப் மடிக்கும்பொழுது ஏற்ற இறக்கம் இல்லாமல் வரும். Kerchief ready. Next வந்து பேபி நாப்கின் பார்த்துக்கலாம்.